தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் கழக வேட்பாளர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். செல்லும் இடமெல்லாம் தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் வேட்பாளர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதிக்கழக வேட்பாளர் திரு முட்டுக்காடு முனுசாமியை ஆதரித்து முகமதுபேட்டை, வரதப்பன் தெரு, தோப்பு தெரு ஆகிய பகுதிகளில் காஞ்சிபுரம் நகர கழக செயலாளர் திரு மனோகரன் மற்றும் நிர்வாகிகள் ஆகியோர் வாக்கு சேகரித்தனர். இதேபோன்று காஞ்சிபுரம் மேற்கு ஒன்றியத்திற்குட்பட்ட கோனேரிக்குப்பம், ஜே நகர் ஆகிய பகுதிகளில் காஞ்சிபுரம் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் திரு கூரம் பச்சியப்பன் உள்ளிட்ட நிர்வாகிகள் ஆதரவு திரட்டினர். இதேபோன்று கழக வேட்பாளர் திரு முட்டுக்காடு முனுசாமியை ஆதரித்து கோவளம், கண்டிகை, வேங்கடபுரம், பெருமாள் கோவில் தெரு உள்ளிட்ட இடங்களில் பரிசு பெட்டகம் சின்னத்திற்கு கழகத்தினர் வாக்கு சேகரித்தனர். காட்டாங்குளத்தூர் ஒன்றிய கழக செயலாளர் திரு கஜேந்திரன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். வேலூர் நாடாளுமன்ற தொகுதி கழக வேட்பாளர் திரு பாண்டுரங்கன், குடியாத்தம் சட்டமன்ற தொகுதி கழக வேட்பாளர் திருமதி ஜெயந்தி பத்மநாபன் ஆகியோர் குடியாத்தம் நகரில் உள்ள சந்தை பகுதி, தென்குளக்கரை, பஜார் வீதி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வாக்கு சேகரித்தனர். குடியாத்தம் நகர செயலாளர் திரு சேவல் நித்யானந்தம் உள்ளிட்ட நிர்வாகிகள் அப்போது உடன் இருந்தனர். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடும் கழக வேட்பாளர் திரு ஆர் தங்கதுரை நிலக்கோட்டை பேரூராட்சிக்குட்பட்ட 15 வார்டுகளில் பரிசு பெட்டகம் சின்னத்திற்கு வாக்கு கேட்டு பிரச்சாரம் மேற்கொண்டார். கிழக்கு மாவட்ட கழக பொருளாளர் திரு வைகை பாலன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் உடன் சென்றனர். மதுரை நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட விளாங்குடி, கரிசல்குளம், கூடல் நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கழக வேட்பாளர் திரு டேவிட் அண்ணாதுரை மத்திய மாநில அரசுகளின் மக்கள் விரோத போக்கை பொதுமக்களிடம் எடுத்துரைத்து தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். மதுரை மாநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் மா ஜெயபால் உள்ளிட்ட ஏராளமான கழகத்தினர் உடன் இருந்தனர். திருவாரூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடும் கழக வேட்பாளர் திரு எஸ் காமராஜ் பூதமங்கலம், வேளுக்குடி, கீழமணலி, புள்ளமங்கலம் உள்ளிட்ட கிராமங்களில் திரளான கழக தொண்டர்களுடன் சென்று வாக்கு சேகரித்தார். மேலும் நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதி கழக வேட்பாளர் செல்வி செங்கொடிக்கும் ஆதரவு திரட்டினார். மன்னார்குடி ஒன்றிய கழக செயலாளர் திரு அசோகன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி கழக வேட்பாளர் திரு எம் ராஜசேகரனுக்கு ஆதரவாக கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் கிழக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட ஓசூர் பகுதியில் ஏராளமான கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். திருச்சி நாடாளுமன்ற கழக வேட்பாளர்கள் போட்டியிடும் திருமதி சாருபாலா தொண்டைமானை ஆதரித்து ஸ்ரீரங்கம் தொகுதிக்குட்பட்ட மணிகண்டம், தீரன் மாநகர் உள்ளிட்ட பகுதிகளில் கழக அமைப்பு செயலாளர் திரு ஆர் மனோகரன் உள்ளிட்ட நிர்வாகிகள் வாக்கு சேகரித்தனர்.
திருச்சி கிழக்கு தொகுதிக்குட்பட்ட அண்ணாநகர், எடத்தெரு, ரயில்வே காலனி உள்ளிட்ட பகுதிகளிலும் கழக வேட்பாளரை ஆதரித்து திருச்சி மாநகர் மாவட்ட கழக செயலாளர் திரு ஜே ஸ்ரீனிவாசன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் வாக்கு சேகரித்தனர். சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் திரு we Pandi Thirubuvanam ஒன்றியத்திற்குட்பட்ட மடப்புரம், பூவந்தி உள்ளிட்ட பகுதிகளில் பரிசு பெட்டகம் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். மாநில வழக்கறிஞர் பிரிவு இணை செயலாளர் திரு அன்பரசன், கழக அமைப்பு செயலாளர் திரு சோழன் பழனிசாமி, மாவட்ட கழக செயலாளர் திரு உமாதேவன் உள்ளிட்டோர் உடன் இருந்தனர்.